ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பெத்த பிள்ளைகளோட வந்து பார்த்திங்கன்னா சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்தரோட கடந்த இன்ஸ்டாகிராமு இந்த சோசியல் மீடியாவில் டான்ஸ் ஆடுறது reels தான் வந்து ரொம்ப முக்கியமாக போச்சு. குடும்பத்தில் கணவர் வேண்டாம், பிள்ளைகள் வேண்டாம், யாருமே வேண்டாம், டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தால் போதும், வேறு எதுவுமே இல்லை. அதுக்கு எல்லோரும் வந்து நீ அப்படி ஆடுற இப்படி ஆடுறன்னு பாராட்டு பண்ணால் அதான் உலகம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி தான் வந்து மத்திய பிரதேசம் வந்து ஒரு பொண்ணு வந்து, பொண்ணுன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு 15 வயசு ஒரு பையன் இருக்கான். அவங்க வந்து எப்போ பார் reels போட்டு ஆடிக்கிட்டே இருப்பாங்க. இதை வந்து அவங்க பையன் வந்து பார்த்துருக்கான். பார்த்துட்டு, அம்மா நீ வந்து ரீல்ஸ்லாம் வந்து ஆடுற, அதை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா துப்பட்டாலாம் போட்டு கொஞ்சம் பார்த்து வந்து ஆடுமான்னு சொல்லியிருக்கேன். இதனால் கோவம் அடைஞ்ச அம்மா, என்ன பார்த்து நீ சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து தன் பையனுக்கு செய்யக்கூடாத வந்து பார்த்திங்கன்னா ஓங்கி வந்து அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அந்த பையன் வந்து உயிரே இல்லை. ஒரு பெத்த பையனை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரீல்ஸுக்காக இப்படி பண்ணிவிட்டு இப்போ வந்து அவங்க ஜெயிலுக்கே போயிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா என்ன வேணால் செய்யலாம்னு சொல்லிட்டு கடைசியில் வந்து வாழ்க்கையை இப்போ போய் வந்து பார்த்திங்கன்னா ஜெயிலில் இருக்காங்க. இது உங்களுக்கு தேவையா? reels ஒன்றும் இல்லை. ஒரு ரீல்ஸில் வந்து 4 பேர் வந்து கமெண்ட் பண்ணால் உங்களுக்கு என்ன கிடச்சிட போகுது தெரியல. நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு கமெண்ட் படித்தா என்ன கிடச்சிட போகுதுன்னு தெரியல. அதுக்காக அந்த பையனை போய் அடிச்சிருக்காங்க. அவன் 15 வயசு பையன், அவன் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே இது சொல்லியிருப்பாங்க, உங்கள் அம்மா இப்படிலாம் ஆடுறா போடுறா. அவனுக்கு வந்து விவரம் தெரியும், நாட்டில் வந்து காலம் கெட்டு கிடக்குன்னு அம்மா அப்படி டான்ட்டு அப்படி போட்டு கொஞ்சம் மூடிக்கோன்னு சொல்லியிருக்கான். இதில் என்ன தப்பு இருக்குது? ஒரு பையன் வந்து அம்மா சொல்ல மாட்டாங்க. இப்போ நிறைய பேருங்கெல்லாம் அப்படி தான் பண்ணுறாங்க. எதையுமே வந்து சரியாக வந்து பண்ணலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா தன்னோட வாழ்க்கை தான் பெருசு அப்படின்னு இப்போ இந்த காலத்தில் எல்லோரும் நினைக்கிறது என்ன, தங்க வாழ்க்கை தான் பெருசு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. தன்னுடைய பிள்ளைகளுக்காக தங்களுடைய வாழ்க்கையை வந்து விட்டு கொடுப்பாங்க. ஆனால் இப்போல்லாம் இப்படி அடிச்சதுனால அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா பையனை வந்து அவங்க வந்து ஒரு அம்மா வந்து செய்யக்கூடாத வந்து செஞ்சுருக்காங்க. பெத்த தாய் பெத்த மகனுக்கு வந்து உலகத்திலே வந்து பார்த்தீங்கன்னா சுயநில்லாத அன்பு தாய்ப்பாசம் தான் சொல்லுவாங்க. இப்போ ஆனால் அந்த தாய்ப்பாசம் ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்கு. நிறைய இடங்கள்ல வந்து பெத்த பொண்ணாக இருந்தாலும் சரி பகலாக இருந்தாலும் சரி, என் வாழ்க்கையை நீ எப்படி பண்ணலாம், என் வாழ்க்கையில் நீ ஏன் தலையிடுற சொல்லி சண்டை போட்டு அடித்து இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படிலாம் வந்து செய்கிறாங்க? இன்ஸ்டாகிராம் ரூல், யூடியூப்பில் ரூல்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் கூட ஒருத்தவங்க வந்து முதல்ல ஒழுங்காக தான் புடவை உடுத்திட்டு போட்டிருந்தாங்க. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு உடம்பு வச்சுட்டு எந்த நேரமும் புருஷனும் கிடைக்கிறது இல்லை. சின்ன பொண்ணாக கேட்டால் கிடையாது. அவங்களுக்கு 5 வயசில் ஒரு பொண்ணு இருக்குது. அதுமாதிரி 2-3 வயசு ஒரு பையன் இருக்கான். இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் reels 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 விதவிதமாக பனியனை போட்டு விதவிதமாக டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டான்ஸ் ஆடுறது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து பார்த்திங்கன்னா வித விதமாக வந்து நான் ராத்திரி பூரா வந்து விடிய விடிய தூங்க மாட்டாங்க. எப்போ பாரு மெம்பர்ஷிப்பு அது இது லைவுன்ட்டு போட்டுட்டு என்ன தான் பண்ணுவாங்கன்னே தெரில. ரொம்ப மோசமாக வந்து போய்கிட்டு இருக்காங்க. இந்த ரீல்ஸுக்காக எத்தனையோ பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த மோகத்தை, அது ஒரு மோகம்னு சொல்லலாம். அதில் விழுந்தால் எந்திரிக்கவே முடியாதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் எந்த நேரம் பார்த்தாலும் லைவெல்லாம் போட்டுக்கிட்டு ஒவ்வொரு ஒரு மெம்பர்ஷிப்புக்கு 3000 ரூவா 4000 ரூவா வாங்குறாங்க. அப்படி என்ன வந்து 3000 ரூவா கொடுத்து எத்தனை பேர் சேர்றாங்கன்னு பாருங்கள். அப்படி சேர்ந்தால் என்ன கிடைக்கும்? அதெல்லாமே எல்லாமே ரகசியம் இருக்குது. மிட் நைட்டில் மெம்பர்ஷிப்பு, ராத்திரி பூரா மெம்பர்ஷிப் போட்டு பணத்தை கொண்டு ஆண்கள் வந்து கொட்டுறாங்க. அங்கே என்ன இருக்குது என்ன, அவங்களுக்கு ஃபோன் நம்பர்லாம் வந்து கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஃபோன் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சாட்டு பண்ணுறாங்க அதை பற்றி எதுவும் வந்து தெரியல. இப்படி நிறைய பேர் ரீல்ஸுக்காக இப்படிலாம் வந்து கஷ்டப்படுறாங்க. reels தான் முக்கியம்னு சொல்லி நிறைய பேர் இப்படி தான் பண்ணுறாங்க. கொஞ்சம் கூட ஒரு குடும்பத்தை பற்றி கவலை கிடையாது, பையனை பற்றி கவலை கிடையாது, பொண்ணை பற்றி கவலை கிடையாது. எப்போ பாரு சோசியல் மீடியா வரக்கூடாதுன்னு நான் சொல்ல, தாராளமாக நீங்கள் சோசியல் மீடியாவில் வரலாம், சம்பாதிக்கலாம், இல்லை டைம் பாஸ்க்காக வரலாம். ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு நீங்கள் கொஞ்சம் மதிப்பு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் பையன் பொண்ணு அவங்கள வந்து அவங்கள என்ன சொல்கிறாங்க கேட்டால் அதுபடி தான் நம்ம நடந்துக்கணும். முதல்ல வந்து நம்ம குடும்பம் தான் வந்து முக்கியம், அதுக்கப்புறம் தான் சோசியல் மீடியா. அதை விட்டுட்டு எப்போ பாரு வந்து ரீல்ஸில் இருந்துட்டு அதுக்காக வந்து பிள்ளைகள் பொண்ணு மனசை வந்து இப்படிலாம் வந்து பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. அதே மாதிரி யூடியூப்பில் தான் ஒரு பிரபலம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குது. ஆனால் அதை பற்றி கொஞ்சம் கூட நினைக்காம கணவர் சொன்னான்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் வந்து குறைச்சி அப்படி இப்படின்னு போட்டாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே வந்து பயங்கரமாக வந்து திட்டினாங்க, இப்படிலாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா நாளைக்கு இந்த குழந்தை வந்து பெருசாகிடுச்சு அப்படின்னா வந்து பெருசாகி அம்மா வந்து சொல்லணும், என்னம்மா இப்படி பண்ணுறான்னு. அப்போ வயசாகிடுச்சுன்னா அவங்களுக்கு வந்து சொல்லுவாங்க, ஐயோ நம்ம இப்படிலாம் தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக அவங்க வந்து யோசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கே பொண்ணு அந்த மாதிரி ஏதாவது பண்ணான்னா கண்டிப்பாக அவங்களால தட்டி கேட்க முடியாது. இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து யோசித்து எது வேணாலும் பண்ணுங்க அப்படின்ட்டு எல்லாருமே வந்து பார்த்தோன்னா நிறைய வந்து சொல்லியிருந்தாங்க யூடியூப்பில்.